Welcome to Thalir Promoters. இது போல் உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலை ப்ரோமோட் பண்ண இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க, நீங்க வாங்க போற ப்ராப்பர்ட்டியை பார்க்க போலாம். ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ்ல அடுத்ததாக விற்பனைக்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி லைன் ஓட்டு வீடு. 3.75 சென்ட் கிழக்கு பார்த்த இடத்தில் வடக்கு பார்த்த வீடுகள் 5 போர்ஷனாக உள்ளது. 4 EB லைனும் 2 வாட்டர் லைனும் உள்ளது. வாடகை வருமானம் 15,000 வருகிறது. இது திருப்பூர் அவினாசி ரோட்டில் SAP theatre அருகில் மெயின் ரோட்டில் இருந்து நடந்து செல்லும் தூரத்தில் இருக்கு. 25 அடி அகலமுள்ள தார் ரோடு வசதி உள்ளது. முதலீட்டுக்கு ரொம்பவும் ஏற்றது. மேலும் விவரங்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸை 9362688881 என்ற எண்ணில் அழைக்கவும். இந்த இடம் தொடர்பான விவரம் பெற அழைக்கும் பொழுது பதிவு எண் 1115 என்று குறிப்பிடவும். நன்றி, வணக்கம். thalirpromoters.com திருப்பூர் பகுதியில் வாங்க விற்க உள்ள 1000க்கும் மேற்பட்ட சொத்துக்கள் விவரம் உள்ளது. கீழ்கண்ட பணிகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தரப்படும். 10 ஆண்டுகளுக்கு மேல் ரியல் எஸ்டேட் சேவை புரியும் நிறுவனம் தளிர் ப்ரொமோட்டர்ஸ். இதுபோல் இனிவரும் ப்ராப்பர்ட்டி பற்றி விவரம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தளிர் ப்ரொமோட்டர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் ஆன் செய்து கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.